2026 நீட் எக்ஸாம் வந்து மே 3ஆம் தேதி நடக்க போகுது. ரீசெண்டா நீங்க யூடியூப் சேனலு, அதுக்கப்புறம் நியூஸ் ஆர்டிக்கல்லாம் பார்த்துருக்கலாம். 12th students paramedical degree courses வந்து ஜாயின் பண்ணணும்னாலும் நீட் எக்ஸாமை கட்டாயமா எழுதி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் வந்து வந்திருக்கு அப்படின்ட்டு நிறையா யூடியூப் சேனலு, நியூஸ் ஆர்டிக்கல்லாம் பார்த்துட்டு மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பயங்கர குழப்பம். ஏன்னா இனிமே நீட் மார்க்கை வச்சு நமக்கு வந்து Paramedical Degree Courses படிக்க முடியுமா, இல்ல நம்மளுடைய 12th மார்க்கை வச்சு படிக்க முடியுமா? ஏன்னா இப்போ வரைக்கும் நமக்கு 12th மார்க்கை வச்சு நம்மளுடைய கட் ஆஃப் அடிப்படையில தான் அட்மிஷன் நடந்துட்டு இருக்கு. இப்ப கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல மட்டும் ஒரு 20 Paramedical Degree Courses இருக்கு. அதாவது பிஃபார்ம், நர்சிங்கு, பிசியோதெரப்பி, அதுக்கப்புறம் ஏகப்பட்ட அலைடு கோர்சஸ் இருக்கு, ஃபார்ம் டி கோர்சஸ் இருக்கு. இதுக்கெல்லாம் நீட் வந்து கட்டாயமா ஆக்க போறாங்களா, என்னதான் நடக்க போகுது இந்த வருஷம் 2026ல அப்படிங்கிறத கூர்ந்து எல்லாருமே கவனிக்க வேண்டிய விஷயத்தை தான் இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். நம்ம சேனலை புதுசா பார்க்க வந்திருக்கீங்கன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நீங்க ஒரு 12th ஸ்டூடெண்டா இருந்தா கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவ்வளவு முக்கியமான ஒரு வீடியோ. நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல நீங்க இது வரைக்கும் ஜாயின் பண்ணாம இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இப்போ என்னன்னாங்க, ஒரு ரீசெண்டா நவம்பர் மாசம் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அபிஷியலா வந்து பாத்தீங்கன்னா National Commission for Allied and Health Care ப்ரொஃபஷன்ஸ்ல இருந்து ஒரு நோட்டிபிகேஷன் வருது. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா Paramedical Degree கோர்சஸோட ஒரு ஆர்கனைசேஷன். அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா எந்த இன்ஃபர்மேஷன் இருந்தாலும் கொடுப்பாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நவம்பர் 19ஆம் தேதி அலைட் அண்ட் ஹெல்த் கோர்சஸ்க்கு நீங்க படிக்க போகணும்னா கண்டிப்பா வந்து நீட் எக்ஸாமுக்கு வந்து நீங்க அப்பியர் ஆகி அதுல எழுதி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸை வந்து போடுறாங்க. அப்போ ஒரு நோட்டிபிகேஷன் வந்துச்சு. இப்போ அதை தான் நீங்க பாக்குறீங்க. அதுக்கப்புறம் நவம்பர் 28ஆம் தேதி ஒரு நோட்டிபிகேஷன் வருது. அதுல என்ன சொல்றாங்கன்னா, சம் ஆஃப் the UG சில சில கோர்சஸ் மட்டும் நீங்க வந்து படிக்கணும்னா அதுக்கு வந்து நீட் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க அப்பியர் ஆயிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்த்ததுல இருந்து நிறைய யூடியூப் சேனல்ல நிறைய ஆர்டிக்கல்ல என்ன சொல்றாங்கன்னா, நீங்க நீட் எக்ஸாம் எழுதணும், Paramedical Degree Courses இப்ப நான் காமிக்கிறேன் பாத்தீங்களா, B Pharm, nursing, physiotherapy, allied courses, Pharm D வேற இருக்குது, ஒரு 6 வருஷ கோர்ஸ். இதெல்லாம் நீங்க படிச்சு இப்போ வரைக்கும் நமக்கு 12th மார்க்கை வச்சு அட்மிஷன் நடந்துட்டு இருக்கு. உங்களுடைய கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸ், பயாலஜி இந்த மார்க்கை வச்சு 200க்கு உங்க கட் ஆஃப் வந்து கால்குலேஷன் பண்ணி அதை வச்சு தான் அட்மிஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப திடீர்னு நீங்க நீட் எக்ஸாம் எழுதி இருக்கணும் அப்படின்னு சொல்றனால பல குழப்ப மாணவர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த குழப்பத்துக்கு காரணம் என்னன்னா, அப்ப ஒருவேளை இனிமே இந்த கோர்சஸ் எல்லாம் நம்ம ஜாயின் பண்ணணும்னா நீட்ல வந்து, ஏன்னா இப்போ வரைக்கும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியுங்க, தமிழ்நாட்டுல எம்பிபிஎஸ், பிடிஎஸ், ஆயுஷ், அதுக்கப்புறம் வெட்டினரி. இந்த வெட்டினரி வந்து ஆல் இந்தியா கோட்டால போகணும்னா அதுக்கு நீங்க நீட்ல வந்து ஜஸ்ட் பாஸ் ஆயிருக்கணும், ஒரு 113 மார்க். அதை தாண்டிட்டீங்கன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா நல்ல மார்க் இருந்துச்சுன்னா கவர்மெண்ட் காலேஜ், ரொம்ப லோவான மார்க் இருந்துச்சுன்னா நீங்க பிரைவேட் காலேஜ்ல ஜாயின் பண்ணிக்கலாம். அதுதான் இப்போ வரைக்கும் நடைமுறையில இருந்துட்டு இருக்கு. இவங்க சொல்றத பார்த்தா எல்லாருமே இப்ப 12th படிச்சுட்டு இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே இனி வரும், அதாவது 2026ல நீங்க வந்து இந்த இப்ப போட்டிருக்கேன் பாத்தீங்களா, இதுலலாம் கிட்டத்தட்ட ஒரு 20 கோர்ஸ் இருக்கு ஃபார்ம் டியோட சேர்த்து. அதுக்கெல்லாம் நீங்க நீட் எக்ஸாம எழுதி இருக்கணும் அப்படின்னு சொல்ல வர்றதா தான் எனக்கு தெரியுது. இதுக்கு யாரு தான் விளக்கம் கொடுக்கணும்? நமக்கு 12th மார்க்கை வச்சு அட்மிஷன் இனிமே நடக்க போதா, இல்ல நீட்டு மார்க்கை வச்சு நடக்க போதாங்கிறத விளக்கம் கொடுக்க வேண்டிய இடத்துல நம்மளுடைய தமிழ்நாடு அரசு தான் இருக்கு. நம்மளுடைய கவர்மெண்ட் சைட்ல இருந்து எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் இது வரைக்கும் சொல்லல. நம்மளுடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், இந்த இதுக்குன்னு இருக்கக்கூடிய அமைச்சர் யாரு, நம்மளுடைய சுப்பிரமணியன் அவர்கள், அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இதை பத்தி ஏதாவது இல்லைங்க 12th மார்க்கை வச்சுதான் நாங்க வந்து ஆல்ரெடி இருக்கிற மாதிரி தான் இருக்க போகுது, ஆனா நீட் எக்ஸாமை எழுதணும் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்களா, என்ன சொல்ல போறாங்க, நம்ம கவர்மெண்ட் என்ன முடிவு எடுக்க போறாங்கிறது தெரியல. ஏன்னா நம்ம கவர்மெண்ட் தான் ஆல்ரெடியே வந்து நீட்டுக்கு எகென்ஸ்டா தானே இருக்கு. MBBS, BDS இதுக்கெல்லாம் வந்து நீட்டை வச்சதே மிகப்பெரிய வேணா வேணா வேணான்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதை விட ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இந்த இப்ப வந்து நீங்க நீட்டு வந்து அப்பியர் ஆயிருக்கணும் அப்படின்னு சொல்றது எப்படி இருக்கு தெரியுமா? இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி 2023ல ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு. என்னன்னா 0% பிரச்சனை வந்துச்சு. அப்போ வந்து நீங்க ஜஸ்ட் அட்டன் பண்ணியிருந்தாவே பிஜி படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூல்ஸ் வந்து கொண்டு வந்தாங்க. அதெல்லாம் முன்னாடி நடந்த பிரச்சனை. இப்ப 12th மாணவர்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, இவங்க சொல்ற இன்ஃபர்மேஷன்லாம் பார்க்கும்போது இதுல பாருங்க, இதுல இருக்கக்கூடிய கோர்சஸ் எல்லாமே அதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே 4 வருஷம் கோர்ஸ் தான். சில கோர்சஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் இன்டர்ன்ஷிப், 3 வருஷம் இந்த மாதிரிலாம் இருக்கு. ஸோ அதனால நீங்க இனிமே வந்து மெடிக்கல் கோர்ஸ் ஜாயின் பண்ணணும்னாவே கண்டிப்பா நீட் எக்ஸாம் எழுதணுங்கிற ஒரு மாதிரி ஒரு முறையை வந்து கொண்டு வர்றாங்க நம்மளுடைய மத்திய அரசு. அதனால 12th பசங்க நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா நீட் எக்ஸாமை எழுதுங்க. எழுதுனாதான் நீங்க படிக்க முடியுங்கிற. இப்ப நீட்டுக்கு நீங்க அப்பியர் ஆகணும்னு சொல்றாங்க, நீட்டு பாஸ் பண்ணணும்னு சொல்லல. இந்த கோர்ஸ் வந்து படிக்கிறதுக்கு நீட்டு பாஸ் பண்ணணும்னு சொல்லல, அப்பியர் ஆகணும்னு சொல்றாங்க. அப்ப நீங்க எழுதணும்னு சொல்றாங்க. நாளைக்கு இவ்வளவு மார்க் நீங்க பாஸ் பண்ணாதான் இதுல ஜாயின் பண்ணலாம்னு சொல்லலாம். அதனால எல்லாரும் நீட் எக்ஸாம் எழுதுங்க. சரி, நீட் எக்ஸாம் எப்ப நடக்க போகுது? அதான் நான் வீடியோ ஆரம்பிக்கையிலே சொன்னேன், மே 3ஆம் தேதி நடக்க போகுதுங்கிறது டென்டேட்டிவா நமக்கு வந்திருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன். மே 3ஆம் தேதி அந்த எக்ஸாம் வந்து சண்டே நடக்க போகுது. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து அதற்கான அப்ளிகேஷன் நீங்க அதுக்கு வந்து அப்ளை பண்றதுக்கு, அதாவது பிப்ரவரி அந்த மாசத்திலேயே நமக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஓப்பன் ஆயிரும். ஆன்லைன்ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடலாம். உங்களுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் நீங்களே வந்து பாத்தீங்கன்னா சிட்டி எல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் அட்மிட் கார்டு வந்து நமக்கு ஏப்ரல் மாசம் இந்த மாசம் வந்துடும். மே 3ஆம் தேதி உங்களுக்கு எக்ஸாமு, ஜூன் மாசம் ரிசல்ட் வந்துடும். ஓகேவா? அதுல நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் நீங்க அப்பியர் ஆயிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ வரைக்கும் சொல்றாங்க. இதுல இருந்து நம்ம தமிழ்நாடு அரசு என்ன சொல்ல போறாங்கிறத கொஞ்சம் பொறுத்திருந்து நம்ம பார்க்கணும். ஓகே, சரி, இப்ப நம்ம நீட் எக்ஸாம் எழுதணும்னா அதுக்கு சில எலிஜிபிலிட்டி இருக்குல்ல சார், அது என்ன சார் எலிஜிபிலிட்டி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது டிசம்பர் 31 2026ல பார்க்கையில டிசம்பர் 31க்கு முன்னாடியே உங்களுக்கு ஒரு 17 வயசு ஆயிருக்கணும். அப்பதான் நீங்க நீட் எக்ஸாம் எழுத முடியும். பிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி அல்லது இந்த மூணு சப்ஜெக்ட் நீங்க எடுத்து படிச்சிருக்கணும் 12thல. அது இல்லாம பயோடெக்னாலஜி, இங்கிலீஷ் இதெல்லாம் எடுத்திருந்தீங்கன்னா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நீட் எக்ஸாம் எழுதலாம். ஓகேவா? நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சென்டர்ல போயிட்டு நீங்க அதாவது ஒரு ஒரு சென்டர்ல தான் போய் எக்ஸாம் எழுத போறீங்க. அதாவது நீங்க இங்க OMR சீட்ல ஷேடோ பண்ற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட டோட்டலா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 180 கொஸ்டின், 180 கொஸ்டின், மொத்தம் 720 மார்க். பிசிக்ஸ்ல 45 கொஸ்டின், கெமிஸ்ட்ரியில 45 கொஸ்டின், பயாலஜில மட்டும் பாட்னி சுவாலஜி ரெண்டுமே சேர்த்து 90 கொஸ்டின், மொத்தமா 180 கொஸ்டின். நீங்க கரெக்டா ஆன்சர் பண்ணீங்கன்னா 4 மார்க்கு, தப்பா ஆன்சர் பண்ணீங்கன்னா -1 மார்க். நீங்க அட்டனே பண்ணலைன்னா அதுக்கு மார்க்கே கிடையாது. ஓகே, அதனால நீங்க நல்ல மார்க் எடுத்துட்டீங்கன்னா, அதாவது உங்களுக்கு MBBS, BDS இதெல்லாம் போறதுக்கு, ஆயுஷ் படிப்புகளுக்கு போறதுக்கு, வெட்டினரியில ஆல் இந்தியா கோட்டா போறதுக்கெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லையா நீங்க வந்து இப்ப அப்பியர் ஆயிருக்கணும்னு சொல்றாங்களா, இல்ல நம்ம இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் கண்டிப்பா நீங்க பாஸ் பண்ணணும் அப்படின்லாம் சொல்ல போறாங்களா? அந்த சம் ஆஃப் the கோர்சஸ்ன்னு போட்டிருக்கனால எனக்கு ஒரு குழப்பம் என்னன்னா, எந்த கோர்ஸ்ன்னு அவங்க சொல்லலாம்ல. இப்ப நம்மளுடைய அந்த National Commission for Allied and Health Care ப்ரொஃபஷன்ஸ்ல இருந்து தான் இதை சொல்லியிருக்காங்க. இந்தந்த கோர்சஸ் எல்லாம் நீங்க வந்து நீட் வந்து கட்டாயமா எழுதியே ஆகணும் அப்படின்னு சொல்லலாம்ல, அதை சொல்லாம இருக்கிறாங்க. ஆல்ரெடியே பிசியோதெரப்பி, அதுக்கப்புறம் ஒரு சில கோர்சஸ்க்கெல்லாம் நீட் வந்து கட்டாயமா வரப்போகுதுங்கிறது முன்னாடில இருந்தே ஒரு நியூஸா பரவிட்டு இருந்துச்சு. அதனால இப்போ வரைக்கும் நான் மாணவர்களுக்கு பொதுவா இப்ப நீங்க அந்த குழப்பத்துல, ஏன்னா நம்ம கவர்மெண்ட் வந்து ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் இப்பயே சொல்லணும், எதுவுமே சொல்லாம இருக்கிறனால ஒரு படிக்கிற புள்ள டக்குன்னு வந்து வேகமா பப்ளிக் எக்ஸாம் முடிஞ்சிடும். இப்ப பாத்தீங்கன்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வேகமாவே கடகடன்னு எல்லாம் ஓடி போயிடும். அப்ப வந்துகிட்டு நீங்க வந்து நீ இந்த இந்த மார்க் எடுத்தாதான் நீங்க வந்து போகலாம் அப்படின்லாம் சொல்றதெல்லாம் விட இப்பவே மாணவர்களுக்கு முன்னாடியே நம்ம கவர்மெண்ட் வந்து இதுதாங்க, இல்லைங்க 12th mark வச்சு தான் அட்மிஷன் கொடுக்க போறோம், நீங்க நீட் எக்ஸாமை கட்டாயமா அட்டன் பண்ணி தான் ஆகணும், நம்ம மத்திய அரசு சொல்றதுக்கு நம்ம மாநில அரசு, நம்மளுடைய தமிழ்நாடு அரசு என்ன சொல்ல போறாங்கிறத எல்லா மாணவர்களும் பெற்றோர்களும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னு பொறுத்து இருந்து பார்க்கலாம். சரியா? அதனால இவங்க என்ன வேணாலும் முடிவு பண்ணட்டும், நீங்க நீட் எக்ஸாம் எழுதுறத வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிடாதீங்க. ஏன்னா கட்டாயமா ஆயிருக்கு, எழுதுங்க, அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் முடிவு பண்ணிக்கலாம். ஓகேவா? அவங்க வந்து பாஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லல, இந்த கோர்சஸ் எல்லாம் ஜாயின் பண்ணணும்னா பாஸ் ஆகி ஆகணும் அப்படின்னு எந்த இடத்துலயும் அவங்க போடல, அப்பியர் ஆகணும்னு தான் போட்டிருக்காங்க. அதனால கண்டிப்பா நீங்க வந்து நம்ம 12th mark வச்சுதான் மேக்சிமம் எனக்கு தெரிஞ்சு அட்மிஷன் நடக்க வாய்ப்பு இருக்கு. இப்போ வரைக்கும் தமிழ்நாட்டுல நமக்கு கவுன்சிலிங் எல்லாமே தமிழ்நாட்டுல பேராமெடிக்கல் இந்த 19 கோர்சஸ், ஃபார்ம் டி எல்லாத்துக்குமே நம்மளுடைய டிஎன் மெடிக்கல் செலெக்ஷன் சைட்ல இருந்து தான் அட்மிஷன் நடந்துட்டு இருக்கு. இதுல என்னென்னலாம் மாற்றங்கள் வரப்போகுது, எப்படி எல்லாம் மாறப்போகுதுங்கிறத கொஞ்சம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். சரியா? நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. 12th மாணவர்களுக்கு இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் தெரியப்படுத்துங்க. ஏன்னா அவங்களுக்கு பேராமெடிக்கல் டிகிரி கோர்சஸ்னாவே இந்த இப்ப நான் காமிச்ச இந்த கோர்சஸ் எல்லாம் அப்படின்னா என்ன அப்படின்னு கூட யோசிக்கிறாங்க. அதனால 12th பசங்களுக்கு கண்டிப்பா இதை கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா அவங்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இது புதுசு.
நீட் எக்ஸாம் எப்படி நடக்கும், எப்படி எக்ஸாம் எழுதணும் எப்படின்னு தெரியாம இருக்கும். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்க எப்படி நீட் எக்ஸாம் எழுதுறது, எப்படி உங்களுக்கு எக்ஸாம் நடக்கும், எப்படி எக்ஸாம் எழுதுனதுக்கு அப்புறம் எப்படி கவுன்சிலிங்ல எல்லாம் நம்ம பார்ட்டிசிபேட் பண்றது, எப்படி இப்ப இந்த கோர்சஸ் எல்லாம் நீங்க ஜாயின் பண்றது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சேனல்ல ரெகுலரா உங்களுக்கு அப்டேட் வந்துட்டே இருக்கும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் கீழே லிங்க் இருக்கு, ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you very much. Bye.